இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இதை பற்றி தான். இதோட பெயர் வந்து விஆர் பாக்ஸு. விஆர் பாக்ஸ்னால் என்ன அப்படின்னு ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. விஆர் பாக்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா, விஆர் மீடியா பிளேயரில் நம்ம த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வீடியோக்களை எல்லாம் ப்ளே பண்ணி பார்ப்போம் இல்லையா? ஸோ அந்த வீடியோக்களை லைவாக நம்ம கண்ணு முன்னாடி த்ரீ டி எஃபெக்டில் ஒரிஜினலாக இருக்கிற மாதிரி பார்க்குறதுக்கு இந்த விஆர் பாக்ஸ் வந்து பயன்படுது. த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வீடியோ அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்க யூடியூப்பில் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வீடியோ அப்படின்னு நீங்கள் சர்ச்சு போட்டாலே உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே யூடியூப்பில் ஷோ ஆயிரும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வீடியோனா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். விஆர் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ளிப்கார்ட்லேயும் சரி அமேசான்லேயும் சரி நானூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபாயிலிருந்து நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குது. நான் இந்த விஆர் பாக்ஸை ஃப்ளிப்கார்ட்டில் ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஓரு ரூபாய்க்கு தான் நான் வாங்கியிருக்கேன். நானூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா ரேட்டில் இருக்கக்கூடிய விஆர் பாக்ஸு குவாலிட்டி பற்றி எனக்கு தெரியல. சரி, நம்ம ரெண்டாயிரரூவா ரேட்டில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரேட்டில் நான் இந்த விஆர் பாக்ஸை நான் வாங்கியிருக்கேன். இந்த விஆர் பாக்ஸுக்கு மான்ஸ்டர் விஆர் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த விஆர் பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த விஆர் பாக்ஸுடைய லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஒரு ரூபாய்க்கு இந்த விஆர் பாக்ஸு ஒர்த்தானதா, இது தரமான பொருளா, இதை வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். இது பெஸ்ட்டான ஒரு ப்ராடக்டா இல்லைன்னா மணி வேஸ்ட்டாக அப்படிங்கிறத இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ இந்த விஆர் பாக்ஸில் என்னென்ன ஸ்பெசிலிட்டிலாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த விஆர் பாக்ஸில் மொபைலை கனெக்ட் பண்ணி த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வீடியோக்களை நம்ம த்ரீ டி எஃபெக்டில் பார்க்குறது மட்டும் இல்லாமல் அதில் உள்ள அதில் உள்ள ஆடியோவை நம்ம கேட்குறதுக்கு இந்த கேப்பு வழியாக மொபைலில் ஹெட்ஃபோனை நம்ம வந்து கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த விஆர் பாக்ஸில் இருக்கக்கூடிய லென்ஸு அதை வந்து நம்ம கண் பார்வைக்கு ஏற்ற விதமாக நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் மூலமாக நம்ம வந்து இந்த லென்ஸை வந்து நம்ம பார்வைக்கு ஏற்ற விதமாக நம்ம ஒழுங்கு பண்ணிக்கலாம். இந்த விஆர் பாக்ஸு கூட ஒரு ரிமோட் கிட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு பயன்படுது என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல, அது செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இதில் பேட்ரி போட்டு யூஸ் பண்ணுறதுக்கெல்லாம் கூட ஆப்ஷன் இருக்குது. ஸோ இது இப்போதைக்கு ஓரமாக வச்சிடலாம். இது என்ன அப்படிங்கிறது செக் பண்ணி பார்த்தா தான் தெரிஞ்சிக்கவே முடியும். இது போன்ற சுவாரஸ்யங்களான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சப்ஸ்கிரைப்புக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.